பல்லடம் திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் டிடிசிபி அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ.
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி பஸ் நிலையம் அருகில் கதித்தமலை செல்லும் சாலையில் அமைந்துள்ளது ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவில். மிகவும் பழமையான இக்கோவில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு முத்துசுவாமி முதலியார் என்பவரால் பராமரிக்கப்பட்டு தற்பொழுது மூன்றாவது தலைக்கட்டாக எடுத்து நடத்தி வருவதாக சுமார் எழுபத்தி ஓரு வயதான மோகன் என்பவர் நம்மிடம் தெரிவித்தார். இன்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாக பூஜை மற்றும் ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஆடிப்பூர கலச பூஜை நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக காலை ஒன்பது மணிக்கு கலச பூஜையும் ஒன்பது முப்பது மணிக்கு யாக பூஜை துவங்கி பத்து முப்பது மணிக்கு ஸ்ரீ மாகாளி அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்கார சிறப்பு பூஜைகளும் பன்னிரண்டு மணிக்கு மகா தீபாராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இறுதியில் ஆயிரம் பேருக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கினர். இதில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கோவில் அறக்கட்டளை நிர்வாகிகள், பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் அறக்கட்டளை குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.